ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. ஓம் நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. நான் இப்போது பரமேஸ்வரனை பூஜை பண்ணுறதை பற்றி பேச போகிறேன். பரமேஸ்வரனை காலங்காலமாக எல்லாரும் பூஜை பண்ணின்னு வந்துட்டுருக்கா. எலாபரேட் பூஜையானது வீட்டிலானது நடக்கும். அந்த காலத்தில் அத்தனையும் பொறுத்துண்டு எல்லாரும் பகவானுக்கு செய்யணுன்ற ஆசையில் நிறைய பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ காலம் போகிற போக்கில் எல்லாருக்கும் அவாவாளுக்கு சம்பாதிக்கிறதுல குறியாக இருக்குது. இந்த மாடர்ன் கேட்ஜெட்ஸ்லாம் வேறு, it takes lot of their time. அப்படி இருக்கும்பொழுது பகவானை நினைக்கிறதுக்கு டைமே கிடையாது. இதெல்லாம் ஃபோர்ஸி பண்ணியோ என்னவோ தெரியல, அந்த காலத்துலேயே ஆதிசங்கரர் வந்து ஒரு ஸ்லோகத்தை ஏற்றிருக்கார். அதாவது பகவானை அட்லீஸ்ட்டு மனசாலையாவது நினைங்கோ, மனசாலையாவது நீங்கள் ஸ்ட்ராங்காக ஒரு பூஜை பண்ணுங்கோ, கற்பனையிலையாவது நல்லபடியாக ஒரு திவ்யமான ஒரு பூஜையை பண்ணுறதுக்கு வழியை வகுத்திருக்கார். அந்த ஸ்லோகத்துக்கு பேர் சிவ மானச பூஜான்னு பேர். அந்த ஸ்லோகத்தை முதல்ல ஒரு ஒரு ஸ்டான்ஸாவாக சொல்லி அர்த்தம் சொல்லிவிட்டு அப்புறம் ஃபுல்லாக ஒரு தடவை சொல்கிறேன், கேளுங்கோ. ரத்னை கல்பிதமாசனம் ஹிமஜலைஹி ஸ்நானம் ச திவ்யாம்பரம் நானாரத்ன விபூஷிதம் மிருகமதா மோதாங்கிதம் சந்தனம் ஜாதி சம்பக பில்வபத்ரரச்சிதம் புஷ்பம் ச துபம் ததா தீபம் தேவதயானிதே பசுபதே ஹிருத்கல்பிதம் கிருஹ்யதாம். இந்த ஸ்லோகத்தை அர்த்தம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். பூஜை பண்ணுறது அப்படின்னா இன்னும் பெருசாக நினச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் ஒருத்தர் வந்தார்னா அவர் என்ன பண்ணுறோம், வாங்கோ உட்காருங்கோ அப்படின்னு நல்ல இடமா பார்த்து உட்கார சொல்கிறோம். அப்புறம் கை கால் அலமின்னு வாங்கோ, ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் ரொம்ப பிடிச்சவானா அவளுக்கு புது வஸ்திரத்தை கொடுத்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் சந்தனம் குங்குமம்லாம் கொடுத்து உபச்சாரம் பண்ணி வேறு நிறைய நல்லா ஆற்றுல சமைச்ச சமையலை பியூட்டிஃபுல்லாக அவருக்கோசரம் பரிமாறி விருந்து கொடுக்குறோம். விருந்து கொடுத்தப்புறம் அவரை ரெஸ்ட் எடுத்துக்க வைக்கிறோம். முடிஞ்சால் நம்ம ஆத்துக்கிற குழந்தைகளை விட்டு பாட்டு பாட்டு டான்ஸ் ஆடுன்னு சொல்லி அவருக்கு என்டர்டெயின் பண்ணுறோம். எல்லாம் மட்டும் கடைசியில் அவரை திருப்தியாக அனுப்புகிறோம். இதுதான் வந்து நம்ம சாதாரணமாக வந்த கெஸ்ட்டுக்கு பண்ணுறது. இந்த பூஜையில் என்னன்னு கேட்டிங்கன்னா பகவானை இதே மாதிரி பண்ணுறோம். பகவானை என்ன இஷ்ட தெய்வமோ அது, இல்லை குல தெய்வமோ அது, இல்லை நமக்கு சிவன் பார்வதி பிள்ளையார் எது நமக்கு பிடிக்குமோ அது, இல்லை நம்ம கிராம தெய்வம், நம்மளுடைய பரம்பரையாக பூஜிக்கிற தெய்வம், இதெல்லாத்தையும் இதே மாதிரி பூஜை பண்ணலாம். இப்போ அதனோட ஒரு மெத்தட் தான் இப்போ சிவனுக்கு பண்ண போகிற பூஜை. முதல் ஸ்லோகம் சொன்னேன் இல்லையா, அதில் என்னன்னாக்கா முதல்ல பகவானை ஆற்றுக்கு கூப்பிட்றோம். ரத்னை கல்பிதமாசனம், அவரை உட்கார சொல்கிறதுக்கு ஒரு சிம்மாசனம் கொடுக்குறோம். எப்படி இருக்குது அந்த சிம்மாசனமானது? ரத்தனங்கள் பதிக்க, இமேஜினேஷன் தானே, எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். கற்பனையில் என்ன வேணால் திங்க் பண்ணி கொடுக்கலாம். அதனால் காசு கொடுத்து ஒரு சிம்மாசனம் பண்ண முடியாது நம்மளால். ஸோ மனசாலையாக நினச்சிக்கோங்க, ரத்தனம் பதிக்கப்பட்ட ஒரு தங்க சிம்மாசனம், அதில் வந்து ஜம்முன்னு உட்காருங்கோ அப்படின்னு நான் சொல்கிறோம். ரத்னை கல்பிதமாசனம், உட்காண்டப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க கொஞ்ச நேரம்னு சொல்லிட்டு அப்புறம் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ. ஹிமஜலைஹி ஸ்நானம் ச திவ்யாம்பரம், இமயமலையிலேருந்து வரக்கூடிய மானசரோவர், கங்கை, யமுனை, சரஸ்வதி, பிரம்மபுத்திரா, சிந்து, இது மாதிரி புண்ணியமான நதிகள் இருக்கே, அதுலேருந்து கலெக்ட் பண்ண தீர்த்தத்தெல்லாம் நிறைய வச்சுருக்கேன், நீங்கள் அதில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ. குளிர்மையானது, ஹிமஜலைன்னா குளுமையான ஜலம்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஸோ இமயமலையிலேருந்து வந்த ஜலங்கள்னு அர்த்தம். ஸோ இதெல்லாத்தையும் சேகரித்து வச்சுருக்கேன், அதில் ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் திவ்யாம்பரம், நல்ல புதுசான ஆடைகள் வச்சுருக்கேன், பீதாம்பரம் இருக்குது, அதை போட்டுக்கோங்கோ. நானா ரத்ன விபூஷிதம், நிறைய ஆபரணங்கள், அதாவது ரத்னங்கள்லாம் பதிக்கப்பட்ட தங்க ஆபரணங்கள் இருக்குது, கொடுக்குறேன் போட்டுக்கோங்கோ. நானா ரத்ன விபூஷிதம். மிருகமதா, மிருகம்னா கஸ்தூரி மான், மான் அர்த்தம். கஸ்தூரி மான்ட்டேன்னு வந்த ஒரு வாசனை திரவியம், கஸ்தூரியை நம்ம சந்தனத்தோடு குழைச்சோம்னா இன்னும் வாசனை ஜாஸ்தியாக இருக்கும். அந்த சந்தனத்தை கொடுக்குறேன், பூசிக்கோங்கோ. மிருகமதா மோதாங்கிதம் சந்தனம், அந்த சந்தனத்தை கொடுக்குறேன், பூசிக்கோங்கோ. ஜாதி சம்பக பில்வ பத்ர ரச்சிதம் புஷ்பம் ச தூபம் ததா தீபம் தேவதயானி தேவ சுபதே ஹிருத்கல்பிதம் கிரஹ்யதாம். ஹிருத்கல்பிதம், ஹிருத் என்னுடைய ஹிருதயத்தினால கற்பனை பண்ணுறேன். என்ன, நான் சந்தனம் கொடுத்தாச்சு சுவாமிக்கு, திவ்ய அம்பரம், அம்பரம்னா ஆடை கொடுத்தாச்சு, ஆபரணங்கள் கொடுத்தாச்சு, அப்புறம் பூஜை பண்ணுறோம். என்னென்ன? ஜாதி, செம்பகம், பில்வம், இந்த மாதிரி புஷ்பங்களை வச்சு அர்ச்சனை பண்ணுறேன். அந்த அர்ச்சனையை தான் ஏற்றுக்கோங்கோ. கையில் ஒன்றும் கிடையாது, மனசுனால தான் நினைக்கிறோம். ஹிருத் கல்பிதம், மனசால் நினச்சி இந்த பூஜையை உனக்கு பண்ணுறேன், அதை ஏற்றுக்கோ பகவானே அப்படின்றோம். புஷ்பம் ச தூபம் ததா, அதுக்கப்புறம் வாசனை தூபம், சாம்பிராணி, குங்குலியம், இதெல்லாம் வச்சு தூபம் போடுறேன், அந்த தூபத்தை ஏற்றுக்கோங்கோ. தூபம் ததா, தீபம், தீபத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ரெண்டாவது ஸ்லோகம். சௌவர்ணே நவரத்ன கண்டரச்சிதே பாத்ரே கிருதம் பாயசம் பக்ஷ்யம் பஞ்சவிதம் பயோததியுதம் ரம்பாபலம் பானகம் சாகாநாமயுதம் ஜலம் ருச்சிகரம் கற்பூர கண்டோஜ்வலம் தாம்பூலம் மனசா மயா விரச்சிதம் பக்தியா பிரபோ ஸ்வீகுரு.
அப்புறம் பகவானுக்கு விருந்து படைக்கிறோம். எப்படி கொடுக்குறோம்? சௌவர்ணே நவரத்ன கண்ட ரச்சிதே. எங்கிட்ட ஒரு பெரிய தங்க பாத்திரம் இருக்குது. அந்த தங்க பாத்திரத்தில் என்னத்தை பதிச்சிருக்கு? நவரத்ன கண்டம். கண்டங்கள்னால் சின்ன சின்ன துண்டுன்னு அர்த்தம். ரத்ன துண்டுகள், நவரத்னங்கள்னு சொல்கிறோம் இல்லையா? கோமேதகம், வைரம், வைடூரியம், பச்சை, இதை மாதிரி பவழம், இதை மாதிரி இருக்கிற நவரத்னங்களால் பதிக்கப்பட்ட ஒரு தங்க பாத்திரம் இருக்குது. அதில் கிருத்தம் பாயசம், நெய் பாயசமானது பண்ணி வச்சுருக்கேன் பகவானே, அதை நைவேத்தியமாக எடுத்துக்கோ. சௌவர்ணே நவரத்ன கண்ட ரச்சிதே பாத்திரே கிருதம் பாயசம். அப்புறம் பக்ஷ்யம் பஞ்சவிதம் பயோததியுதம் ரம்பாபலம் பானகம். பக்ஷ்யம், பக்ஷ்யம்னா பட்சணங்கள். அது பஞ்சவிதம்ன்றான். பஞ்சவிதம்னா நம்ம சாப்பிட்றது அஞ்சு விதமாக சாப்பிட்றோம் எல்லோரும். அஞ்சு விதம்னா என்ன? பல்லால் கடித்து சாப்பிட்றோம். முறுக்கு, சீடை, இதை மாதிரி சமாச்சாரங்கள்லாம் இருக்குது பற்றில, அதெல்லாம் கடித்து சாப்பிட்றோம், அது பக்ஷ்யம். போஜ்யம், சாதம் இருக்குது, சித்ரான்னங்கள் இருக்குது, வெறுஞ்சாதம் இருக்குது, தயிர் சாதம், எலுமிச்சம்பழம், புளியஞ்சாதம், சக்கரை பொங்கல், இதெல்லாம் வந்து மெதுவாக கடித்து சாப்பிட்றோம். ஸோ போஜ்யம், அது பேர் போஜ்யம் பேர். அப்புறம் உறிஞ்சி சாப்பிட்றோம் சிலதை, அது ஒரு விதமான சாப்பாடு. அப்புறம் லேக்கியம், லேக்கியம்னா லேகியத்தை எப்படி சாப்பிட்றோம்? நக்கி சாப்பிட்றோம். இப்போ பச்சடி, தொகையல், இது மாதிரிலாம் நக்கி சாப்பிட்ற சமாச்சாரம். ஸோ இதுதான் பஞ்சவிதம்னு பேர். இந்த பஞ்சவிதமாக சாப்பிடக்கூடிய ஆகாரங்கள் நிறைய பண்ணி வச்சுருக்கேன் பகவானே, அதெல்லாம் எடுத்துக்கோங்கோ, ஒன்றும் கிடையாது, வெறும மனசாலையாவது நினைங்கோ அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். பக்ஷ்யம் பஞ்சவிதம் பயோததியுதம். அப்புறம் பால், தயிர் இதெல்லாம் வச்சுருக்கேன், சாப்பிடுங்க. ரம்பாபலம் பானகம், பானகம் வச்சுருக்கேன். ரம்பாபலம்னா வாழைப்பழம், இதெல்லாம் சாப்பிட்டப்புறம் அதை போட்டுக்கோங்கோ அப்படின்னு. கற்பூர கண்டோஜ்வலம், அப்புறம் பச்சை கற்பூரம், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் வச்சா வெத்தலை, அந்த வெத்தலையை கொடுக்குறேன், அந்த தாம்பூலமாக அதை போட்டுக்கோங்கோ. கற்பூர கண்டோஜ்வலம் தாம்பூலம் மனசா மயா விரச்சிதம் பக்தியா பிரபோ ஸ்வீகுரு. இதை மாதிரி சாப்பாடை கொடுத்து, இந்த பஞ்சவிதமான சாப்பாடுகள் பட்சணங்கள் எல்லாத்தையும் கொடுத்து, வெத்தலை பாக்கையும் கொடுத்து பகவானை திருப்திப்படுத்துகிறோம். எல்லாம் மனசால தான் பண்ணுறோம். ஓகே. அதுக்கப்புறம் சத்ரம் சாமரயோர்யுகம் வெஜனகம் ச ஆதர்ஷகம் நிர்மலம் வீணாபேரி மிருதங்க கோகலகலா கீதம் ச நிருத்யம் ததா சாஷ்டாங்கம் பிரணதிஸ்துதி பகுவிதா ஏதத் சமஸ்தம் மயா சங்கல்பேன சமர்ப்பிதம் தவ விபோ பூஜாம் கிருஹாண பிரபோ. அப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் சிரம பரிகாரம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊஞ்சல்லையோ ஒரு சௌரியமான இடத்துலையோ சுவாமியை உட்கார வச்சுட்டு என்ன பண்ணுறோம்? சத்திரம் சாமர் வெண்குடை பிடிப்பா. ராஜாக்களுக்கெல்லாம் வெண்குடை, வெண்சாமர கொடைம்பா. அதை மாதிரி கொடையை பிடிக்கிறேன். சத்திரம் சாமர ரெண்டு பக்கம் சாமரம்னு போவா. சாமி படத்தெல்லாம் பார்த்துருப்பேள். அந்த காலத்து ராஜா பக்கத்தில் ரெண்டு பேர் நின்று சாமரம் போடுவா. அந்த சாமரம் போடுறேன். சாமரம் வெஜனம் அப்படின்னா விசிறி, நல்ல விசிறி கொடுக்குறேன். வெட்டி வேரெல்லாம் பண்ண விசிறி எடுத்து விசிறின்ட்டீங்கன்னா நல்லா வாசனையாக உங்களுக்கு காற்று வரும். விசிறி கொடுக்குறேன். வெஜனகம் ச ஆதர்ஷகம், கண்ணாடி காட்டுறதுங்கிறது ஒரு உபச்சாரம். இந்த கண்ணாடியை காட்டுறேன். நிர்மலம், அது வந்து பூதம் காட்டாது, உங்கள் மூஞ்சியை கோணாபனாலாம் காட்டாது. வெத்தலை பாக்கு போட்டு ஜம்முன்னு உட்காண்ட்ருக்கீள் பாருங்கோ, see your beauty, நீங்களே அசந்து போயிடுவீள். அதை மாதிரி எங்கள் ஆற்றுல வந்து சௌரியமாக இருக்கேள், you enjoy your self அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி காட்டுறது. ஆதர்ஷகம் நிர்மலம். அப்புறம் ஆற்றுக்கு யாராவது வந்தால் என்ன பண்ணுறோம்? என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி வீட்டில் வந்திருக்கிற பகவானுக்கு என்ன பண்ணுறேள்? வீணாபேரி மிருதங்க கோகல கலா கீதம் ச நிருத்யம் ததா. எதிர்க்க பாருங்கோ, வீணை வாசிக்கிறவா உட்காண்டிருக்கா, பாட்டு பாடவா உட்காண்டிருக்கா, டான்ஸ் ஆடுறவா நின்றுட்டுருக்கா, எல்லாத்தையும் என்டர்டெயின்மெண்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதெல்லாம் பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணுங்கோ பகவானே. இதுதான் என்னால் பண்ண முடியும். இது அத்தனையும் மனசால் தான் பண்ண முடியும். சாஷ்டாங்கம், கால் ரெண்டு காலையும் நீட்டின்ட்டு சாஷ்டாங்கமாக உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன். இதுதான் என்னுடைய பூஜை, இதை தயவு செய்து ஏற்றுக்கோங்கோ அப்படின்னு இந்த பூஜையில் சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பகவானை பார்க்குறதுக்கு கோவிலுக்கெல்லாம் போகிறோம். கோவிலுக்கு போகிறோம், பிரதர்ஷனம் பண்ணுறோம், ஸ்தோத்திரங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் என்னால் முடியாதுங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம், அடுத்த ஸ்லோகம் சொல்கிறது. ஆத்மாத்வம் கிரிஜாமதி சகச்சர பிராணாசரீரம் கிரகம் பூஜா தே விஷயோபபோகரச்சனா நித்ரா சமாதிஸ்திதி சஞ்சார பதயோ பிரதட்சிண விதி ஸ்தோத்ராணி சர்வா கிரோ யத்யத் கர்ம கரோமி தத்தத் அகிலம் சம்போ தவாராதனம். பகவானே, கோவிலுக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் என்னால் முடியாது. I am a busy man. அதனால் என்னோடய சரீரம் தான் உனக்கு கோவிலாக கொடுக்குறேன். ஆத்மா, உன்னுடைய ஆத்மா, என்னுடைய ஆத்மாவில் நீ வந்து கொடுத்துன்னு இருக்கணும். என் உடம்புக்குள்ளே நீ இருக்கணும். பரிவாரம், உன்னோட பரிவாரம் யார்? பூதகணங்கள், மகாகணபதி, சுப்பிரமணியர், அவன் ஒய்ஃபு கிரிஜா, எல்லாம் வந்து என் உடம்புல குடியிருக்கணும். என் உடம்பு தான் கோவில், அதுதான் நான் வந்து உனக்கு கொடுக்குற ஆலயம், கிரகம். என்னுடைய சரீரம்தான் உனக்கு கிரகம், வீடு. அதனால் இங்கே வந்து நீ இருந்தீன்னா இதுவே கோவில் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜா தே விஷயோபபோக ரச்சனா நித்ரா சமாதி ஸ்திதி சஞ்சார பதயோ பிரதட்சிண விதி ஸ்தோத்ராணி சர்வா கிரோ யத்யத் கர்ம கரோமி தத்தத் அகிலம் சம்போ தவாராதனம். பகவானே, என்னோட ஐம்புலன்கள் இருக்குது. இந்த ஐம்புலன்களால் பலவிதமான சுகங்களை நான் அனுபவிக்கிறேன்.
அந்த சுகங்களெல்லாம் அனுபவிக்கிறதெல்லாம் உனக்கு நான் செய்கிற பூஜையாக இருக்கட்டும். கண் இருக்குது, மூக்கு இருக்குது, காது இருக்குது, நாக்கு இருக்குது, வாய் இருக்குது, சரீரம் இருக்குது. இதனால் நல்ல சுகங்களை அனுபவிக்கிறேன். இந்த சுகங்களெல்லாம் உனக்கு என் உடம்புல நீ குடி வந்ததுனால உனக்கு இருக்கக்கூடிய, உனக்கு செய்யக்கூடிய பூஜையாக எடுத்துக்கோ. ஆத்மாத்வம் கிரிஜாமதி சகஜரா பிராணா சரீரம் கிருகம் பூஜா தே விஷயோபபோக ரச்சனா நித்ரா சமாதி ஸ்திதி. சமாதி ஸ்திதினா ஆழ்ந்த தியானத்தில் பகவானை நினச்சிட்டு நம்ம உட்காந்துக்கணும். அதெல்லாம் என்னால் முடியாது. நித்ரா ராத்திரினா தூங்குறேன் பாருங்க, தூங்குறத நீ வந்து சமாதி ஸ்திதியில் உன்னை நினைக்கிற தியானமாக எடுத்துக்கோ. நித்ரா சமாதி ஸ்திதி. கோவில்னா பிரதட்சணம் பண்ணோம், சுவாமியை சன்னதி சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கோம், அதுவும் என்னால் முடியாது. சஞ்சார பதயோஹோ, நான் நடக்கிறேன், கார்த்தாலேருந்து இங்கே போகிறேன், அங்கே போகிறேன், கிழக்க போகிறேன், மேற்க போகிறேன், காரியத்தோடு போகிறேன், காரியம் இல்லாமல் போகிறேன், இப்போ கண்ணாப்பின்னா நடந்துகிட்டே இருக்கேன். இந்த நடையெல்லாம் தான் உன்னை சுற்றுற பிரதட்சணம். சஞ்சார பதயோஹோ பிரதட்சிண விதி ஸ்தோத்ராணி சர்வாகிரோ. கார்த்தாலேருந்து என்னென்னலாம் நான் பேசுகிறேனோ அந்த பேச்செல்லாம் உனக்கு செய்கிற ஸ்தோத்திரமாக எடுத்துக்கோ. எனக்கு ஸ்தோத்திரம்லாம் பண்ண தெரியாது, எனக்கு மந்திரம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நான் என்னென்ன பேசுகிறேனோ அத்தனையும் நீ வந்து ஸ்தோத்திரமாக எடுத்துக்கோ. ஸ்தோத்ராணி சர்வாகிரோ யத்யத் கர்ம கரோமி தத்தத் அகிலம் சம்போ தவாராதனம். என்னென்ன கர்மாக்கள் கார்த்தாலேருந்து பண்ணிட்டு இருக்கேனோ அத்தனையும் உனக்கு செய்யக்கூடிய ஆராதனமாக எடுத்துக்கோ பகவானே. இதை தவிர என்னால் எதுவும் செய்ய முடியாது, நான் அசக்தன், என்கிட்ட பணம் கிடையாது, காசு கிடையாது, டைம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ இவ்வளோ தான் நான் செய்யக்கூடிய பூஜை. இதை வச்சுட்டு என்னை நீ வந்து காப்பாற்றணும், என் குடும்பத்தை காப்பாற்றணும், என்னை ரட்சிக்கணும்னு வேண்டிக்கிற இந்த ஸ்லோகம். இதில் வந்து என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஐம்புலன்களால் அனுபவிக்கிற சமாச்சாரம் அத்தனையும் உனக்கு பூஜையாக இருக்கணும்னு நம்ம சொல்லும்போது நம்ம என்ன பண்ணணும், உள்ள பகவானை நம்ம குடி வச்சுருக்கோம். அதனால் பகவானுக்கு பிடிச்சதாக தான் நம்ம பார்க்கணும், பகவானுக்கு பிடிச்சதை தான் கேட்கணும். நல்ல சமாச்சாரங்களை கேட்டு நல்ல சாப்பாடை ருசித்து நல்லபடியாக எல்லாம் பண்ணி பகவானுக்கு பிடிச்சதாக பண்ணி நல்ல காரியங்களை நிறைய பண்ணணுங்கிறது இதில் தெரிஞ்சுக்கணும். பகவானை உள்ளே வச்சுன்னு நம்ம கண்ணாப்பின்னான்னு கண்டதை பார்க்குறது, கண்டதை கேட்கறது, கண்டதை திங்கிறது இப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த ஐம்புலன்களால் நம்ம அனுபவிக்கிற சமாச்சாரங்கள் அத்தனையும் நல்லதாக போய் அந்த பகவானை அடையணும்னு நம்ம அதையும் ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும். இது மாதிரி ஒரு பூஜை பண்ணும்போது கரச்சரணகிருதம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவணநயனஜம் வா மானசம் வா அபராதம் விகிதமவிகிதம் வா சர்வமேதக்ஷமஸ்வ ஜெய ஜெய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ. பகவானே, இது அபராத ஸ்தோத்திரம்னு பேர். அதாவது செஞ்ச தப்புக்கள் எதாக இருந்தால் மன்னிச்சுக்கோ அப்படின்னு பகவானை வேண்டிக்கிறது. கைனாலேயோ கால்னாலேயோ கர சரண கிருத்தம் வா காயஜம் கர்மஜம் வா, உடம்பினாலேயோ கர்மம் நான் செய்யக்கூடிய செய்கைகளினாலேயோ ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன். கரச்சரண கிருதம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவண நயனஜம் வா, காதில் கேட்கறதுனாலையோ கண்ணில் பார்க்கறதுனாலையோ கார்த்தாலேருந்து இன்னி வரையில் இப்போ உங்கள் பூஜை பண்ணுறவர்களோ பூஜை பண்ணும் பொழுதோ ஏதாவது தப்புக்கள் நடந்திருந்தால் பகவானே அதெல்லாம் மன்னிச்சுக்கோ. கரச்சரண கிருதம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவண நயனஜம் வா மானசம் வா அபராதம். மனசால் கூட எவனுக்கா ஒருத்தனை இவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு கெட்டதாக நினச்சிருந்தேன்னா அதெல்லாம் தப்பு, அதுக்கெல்லாம் மன்னிச்சிரு. மானசம் வா, மனசால் கூட நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கப்படாது, அதை மாதிரி நான் நினச்சிருந்தா அதையும் மன்னிச்சு. மானசம் வா அபராதம் விகிதம் அவிகிதம் வா, சில காரியங்களை விதிப்படி செய்யணுன்னு இருக்கு. சேஃபாக ஒரு ஹோமோன்னு இருந்தால் அதுக்கு இப்படி தான் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி கட்ட வைக்கணும், இந்த மாதிரி தர்ப போடணும் அப்படின்னு விதி இருக்குது. அந்த விதிகள் படி செய்யக்கூடிய காரியங்களில் நான் அதை விதி மீறி செஞ்சிருந்தா அதையும் மன்னிச்சுக்கணும். விதியெல்லாம் கிடையாது, சாதாரணமாக இருக்க சில அபிகீதம் விதிகள்லாம் அதான் சாதாரணமாக சாப்பிட்றோம், அதுக்கு என்ன விதி இருக்குது, பிடிச்சதை சாப்பிட்டுன்னு போயின்னு இருக்கோம். ஸோ அதுக்கெல்லாம் விதி கிடையாது. சில சில காரியங்கள் செய்யும்போது ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸை நான் வந்து மீறி இருப்பேன், அதை மன்னிச்சுக்கோ. ரூல்ஸ் இல்லாத சமாச்சாரம் இருக்குது, அதுலேயும் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிரு. விகிதம் அவிகிதம் வா சர்வமேத க்ஷமஸ்வா, க்ஷமஸ்வனா மன்னிச்சிரு. ஏத் ஜெய ஜெய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ, ஜெய ஜெயா மகா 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 மகாதேவா, நீ ஜெய ஜெயான்னு உன்னை நான் வந்து போற்றி புகழறேன், என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோ, எனக்கு என்ன அருள் பாரி, என் குழந்தைகளை காப்பாற்று, என் குடும்பத்தை காப்பாற்று அப்படின்னு வேண்டிக்கிற இந்த மானச ஸ்லோகம். இந்த மானச ஸ்லோகத்தை சொல்கிறது விளையாட்டு இல்லை. இதை சொன்னால் பகவான் வந்து நிச்சயமாக அருள் புரிவாரா அப்படின்னா கண்டிப்பாக அருள் புரிவார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த கச்சபேஸ்வரர் கோவில்னு காஞ்சிபுரத்தில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கச்சபேஸ்வரர் கோவிலை மகாராஜா கட்டி கும்பாபிஷேகத்துக்கு டேட் குறிச்சிட்டான். டேட் குறிச்சிருக்கும் பொழுது நைட்டு சொப்பனத்தில் அவனுக்கு பரமேஸ்வரன் வரார். அப்பா, நீ தேதியில் நீ உனக்கு நான் அருள் பாலிக்க முடியாது, நீ வேற ஒரு தேதி வச்சுக்கோ, ஏன்னா அன்னைக்கு தேதியில் இன்னொரு பக்தன் வந்து எனக்கு கோவில் கட்டிருக்கான், அவனுக்கு already I have given appointment, so அவனோட கும்பாபிஷேகத்தை நான் அட்டன் பண்ணோம், உனக்கு நான் அட்டன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஐயோ நான் டேட் குறிச்சேன்னா அப்படி யார் யா நம்மளை விட பெரிய பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா தேடின்னு வரான் அந்த பக்தனை. அவர் எங்கே இருக்காருன்னா, நீங்கள் நம்ம ஊர் பக்கத்தில் திண்ணனூர்னு இருக்குது. திண்ணனூரில் ஹிருதயாலீஸ்வரர்னு ஒரு சுவாமி கோயில் இருக்குது. அங்கே பூசலார்னு ஒரு நாயனார். அந்த பூசலார் நாயனார் வந்து மனசார சுவாமியை கோவில் கட்டின்னு இருக்கார். மனசுக்குள்ளே கோவில் சங்கல் வச்சு அது வச்சு இது வச்சு கோபுரம் கட்டி கலசம் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கார். அவர் மனசால பண்ணுறார். அந்த மனசால பண்ண கும்பாபிஷேகத்தை ஏற்றுக்க போகிறேன், நீ கோவில் கட்டி பண்ணுறதை நான் அப்புறம் தான் ஏற்றுப்பேன் அப்படின்னு பகவான் சொல்லிருக்காருன்னா, இந்த மானச பூஜைக்கு எவ்வளவு விசேஷம்னு தெரிஞ்சுக்கோங்க. பகவானுக்கு வந்து இந்த மானச பூஜையும் ரொம்ப பிடிக்கும். மனசால் நம்ம பண்ணுறான், நம்ம பக்தன் நமக்கு முடியாத நமக்கு இவ்வளோ பண்ணுறான், அதனால் அவனுக்கு தான் முதல்ல அருள் பாலிக்கணும்னு பண்ணுவார். அதனால் இந்த ஸ்லோகத்தை கூகுள்லேயோ எங்கேயோ தேடி பார்த்து லிரிக்ஸ் எடுத்துட்டு எல்லாரும் பைஹார்ட் பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு தரமாவது ஒரு நாளைக்கு இல்லை நல்ல நாள்லையாவது ஒரு பிரதோஷம் சிவராத்திரி மாச சிவராத்திரி வரும்போது சொன்னீங்கன்னா எல்லா குடும்பத்துலேயும் எல்லாரும் ஸ்ரேயஸாக நன்னா இருப்பீள் அப்படின்னு வேண்டின்னு இந்த ஸ்லோகத்தை ஃபுல்லாக ஒரு தரம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ரத்னை கல்பிதமாசனம் ஹிமஜலைஹி ஸ்நானம் ச திவ்யாம்பரம் நானாரத்ன விபூஷிதம் மிருகமதா மோதாங்கிதம் சந்தனம் ஜாதி சம்பக பில்வபத்ரரச்சிதம் புஷ்பம் ச தூபம் ததா தீபம் தேவதயானிதே பசுபதே ஹிருத்கல்பிதம் கிருஹ்யதாம் சௌவர்ணே நவரத்னகண்டரச்சிதே பாத்ரே கிருதம் பாயசம் பக்ஷ்யம் பஞ்சவிதம் பயோததியுதம் ரம்பாபலம் பானகம் சாகாநாமயுதம் ஜலம் ருச்சிகரம் கர்ப்பூரகண்டோஜ்வலம் தாம்பூலம் மனசா மயா விரச்சிதம் பக்த்யா பிரபோ ஸ்வீகுரு. சத்ரம் சாமரயோர்யுகம் വ്യஜனகம் ச ஆதர்ஷகம் நிர்மலம் வீணாபேரி மிருதங்க கோகலகலா கீதம் ச நிருத்யம் ததா சாஷ்டாங்கம் பிரணதிஸ்துதி பகுவிதா ஏதத் சமஸ்தம் மயா சங்கல்பேன சமர்ப்பிதம் தவ விபோ பூஜாம் கிருஹாண பிரபோ. ஆத்மா த்வம் கிரிஜாமதி சகச்சரா பிராணாஷரீரம் கிருஹம் பூஜா தே விஷயோ பபோகரச்சனா நித்ரா சமாதிஸ்திதிஹ சஞ்சாரः பதயோः பிரதட்சிணவிதி ஸ்தோத்ராணி சர்வா கிரோ யத்யத் கர்ம கரோமி தத்தத் அகிலம் சம்போ தவாராதனம். கரச்சரணகிருதம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவணநயனஜம் வா மானசம் வா அபராதம் விகிதமவிகிதம் வா சர்வமேதட்சமஸ்வ. ஜெய ஜெய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ. சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் தத் சத்.